கண்டனத்தின் தொடக்கமாக கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியினுடைய பல ஐயா பம்புலி கணேசன் அவர்கள் இதை தொடங்குவார்கள்.
உலகில் எங்கே ஒரு மூலையில் இருந்து கொண்டு எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எமது தேசிய தலைவர் மேதகுவே அவர்கள் பிரபாகரன் அவர்கள் வாழும் திசை நோக்கி வணங்கி, நாம் தமிழர் கட்சியின் கேரளாவுக்கு தமிழ்நாட்டிலிருந்து கனிம வளங்களை கடத்துவதை கண்டித்து அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணன் இங்கே வந்து கலந்து கொள்வார்கள். தினந்தோறும் இரண்டாயிரம் மூவாயிரம் கனரக வாகனங்களில் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற கனிம வளங்களை கேரளாவுக்கு கொள்ளையடித்து கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த தமிழக திமுக அரசு. ஒரு நேரத்தில் தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பார்கள். இன்று அதற்கு பேர் மாய்புரி விட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை என்ன? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஆனால் இன்னைக்கு பாருங்க, திமுகவில் அதுக்கு ரொம்ப தட்டுப்பாடாக போச்சு. எல்லாத்தையும் கனிம வளத்தை பூரா அள்ளி அள்ளி விற்கு. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இதே செக் போஸ்டில் என்ன நடந்துச்சு தெரியுமா? கேரளாவில் இருக்கிற கேரளாவில் வண்டிகளில் ஓடுதாங்கல்ல அந்த லாரி டிரைவர்கள் எல்லாம் அவர்கள் குடும்ப புள்ள குட்டிகளை கொண்டு வந்து இந்த செக் போஸ்டில் உட்காந்து மறியல் பண்ணதான். எதுக்கு? எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும், நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு வரக்கூடிய கல்லுகளை தடுத்து நிறுத்துனீங்கன்னா எங்கள் குடும்பம் பட்டினியாக கிடக்குங்க. அவன் மா நாட்டில் இங்கேருந்து மூவாயிரம் வண்டிகளுக்கு மேலே கனிம வளத்தை கடத்தி கொண்டு போறீங்கல்ல. நான் சொல்கிறேன், நீங்கள் இங்கே இருக்கிற ஆண்மை உள்ள அரசாக இருந்தால் கேரளாவிலேருந்து நீங்கள் மலையை வெட்டி கொண்டு வர வேண்டாம். அதே ஒரு பத்து லாரியில் அங்கே இருக்க நீங்கள் மணலை மட்டும் கொண்டு வந்துருங்க. நீங்கள் ஆண்மையான அரசு நாங்கள் ஒத்துக்கிட்டோம். நான் எங்கள் கட்சியை கழிச்சுட்டு உங்கள் கட்சியில் நாங்கள் சேர்ந்துருந்தோம். கொண்டு வந்து பாருங்க, அவன் வந்து போராடுதாங்க. அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்? எல்லாத்தையும் அள்ளிங்க விற்று முடிச்சாச்சுன்னா அங்கே தமிழ்நாட்டில் என்ன இருக்கும்? இடையில சிரிச்சா ஒரு பூகம்பம் வந்துட்டு போயிருக்கு. எல்லாத்தையும் இவங்க முடிக்கணும் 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 நினைக்காங்க. நாங்கள் அதை தான் சொல்லுதோம், நீங்கள் தயவு செஞ்சு ஒரு தடவை மாற்றி எங்களுக்கு இங்கே வாக்கு செலுத்துங்க. நாங்கள் ரொம்ப சொல்லலை. எங்கள் அண்ணன் ம மதிவானங்க ரெண்டு மூணு தடவை வேட்பாளர் நின்னார். ஒரு தடவை நீங்கள் அவரை வாக்கு செலுத்தி வெளில வைங்க. அடுத்து இருபத்தாறில் யார் நின்னாலும் சரி எங்கள் வாக்கு வாக்கு செலுத்தி வெளில வைங்க. இந்த கடையநல்லூர் தொகுதியில் நீங்கள் வாக்கு வாக்கு எண்ணும் போது ஒன்றும் இல்லைங்க. Naam Tamilar Katchi இந்த இடத்துல ஐநூறு வாக்குகள் முன்னிலைன்னு செய்தியை பார்த்தா கேரளாவிலேருந்து கனிம வளத்தை கொள்ளை கிடைக்கிறதுக்கு வருவான் தெரியுமா வண்டிக்காரன், அவனுக்கு அங்கே வைத்த கலக்கும். இதே ஐயாயிரம் வாக்கு முன்னிலையிலே வந்துச்சுன்னா அங்கே வாரம் பூரா வண்டி அப்படியே ஓரம் கட்டி அங்கே ஓரமாக நிப்பாட்டுவான். ஏன்? தமிழ்நாட்டில் ஒரு காட்டம் ஆட்சிக்கு வரான்டா எல்லாவனையும் அடிச்சு முடிச்சிருவான், ஒரு வண்டை கொண்டு போக முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். எங்கள் இந்த தொகுதியில் எங்களை தயவு செஞ்சு வாக்கு செலுத்தி வெளில வைங்க. நீங்கள் நினைக்கலாம் இது வெறும் மலை இல்லைங்க, நம் தாயின் மடி.
வெறும் மழை மழை மழைன்னு தயவு செஞ்சு போதாதீங்க. இந்த பூமி என்பது நம் தாயின் மடி. நமது ஈழத்து கவிஞன் புதுவை ரத்தினதுரை அவர்கள், என் அன்பார்ந்த பெருமக்களே, உங்கள் தாய் நிலத்தை நீங்கள் பேரன்பு கொண்டு நேசியுங்கள். ஏனென்றால் உங்களை பெற்ற தாய் உங்களை பத்து மாதம்தான் கருவில் சுமக்கிறாள். ஆனால் இந்த பூமி தாயோ இந்த வாழ்நாளில் கடைசி நிமிடம் வரை உங்கள் மடியில் சுமக்கிறாள் இந்த பூமியில. அதற்கு சான்று நம் தமிழ் தேசிய தலைவர்கள் எண்ணற்ற பேர்கள் இருக்கிறாங்க. நமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தொடங்கி நமது ஐயா காமராஜர் இருந்து எல்லா தலைவர்களும், நமது ஐயா பழனி பாபா முதல் எல்லா தலைவர்களும் இந்த மண்ணில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க தாயில் மடியில் இருந்து முதல் இறங்கி முதலடி எடுத்து வைப்பதும் இவன் நெஞ்சில தான், இந்த பூமி தாய் நெஞ்சில தான். நீங்கள் இறந்ததற்கு பின்பாக எரிந்தோ புதைந்தோ சாம்பலாகதும் இதே பூமி தாய் மடியில தான். இந்த பூமி தாயை தான் இவர்களை கடத்தி கேரளாவுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரே வழி, நீங்க Naam Tamilar கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நீங்க பாருங்க, இந்த கண்ணு கட்டுற தூரத்துல எல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் பாருங்க. யாரு கொடுத்தது? நம்ம பூமி தாய் கொடுத்தது தான். இந்த மலைகளை வெட்டி கொண்டு போறதை தடுத்து நிறுத்தி தயவு செஞ்சு வார தேர்தல் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம். Naam Tamilar.